இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சினால் பாதிக்கப்பட்ட நம்ம நாகுவோட வாழ்க்கை ரொம்பவே மோசமாயிட்டு இருக்குங்க. ஏன்னா அந்த நாகு வந்துட்டு கோர்ட்டில் உண்மையாக சொன்னால் நம்ம எஸ்எஸ்கேவுக்கு எதிராக வந்துட்டு பதில் சொல்லி இந்த கௌதமை வெளியே கொண்டு வந்தவா கண்டிப்பாக உன்னுடைய ஃபேமிலியை வந்துட்டு நான் கொன்றுவேன் அப்படின்னு ஆல்ரெடி வந்துட்டு வீடியோக்களில் நம்ம நாகுவை மிரட்டி வச்சுட்டு இருக்காங்க. அதனால் நம்ம நாகு சொன்ன உண்மை வந்துட்டு இப்போ பொய்யை மாறிடுச்சுங்க. இந்த எஸ்எஸ்கே வந்து இதுக்கும் எஸ்எஸ்கேவுக்கும் சம்மந்தம் இல்லை, கௌதம் மேலே இருந்த முன்கோபத்தினால தான் நான் வந்துட்டு கார்த்திகை கடத்தி அந்த ஒரு பழியை தூக்கி கௌதம் மேலே போட்டேன்னு இவ்வளோ ஈஸியாக இந்த எஸ்எஸ்கே இந்த ஒரு கேஸை முடிக்க பார்த்தாங்க. ஆனால் நம்ம ஜட்ஜ் அம்மாவும் இந்த இலக்கியாவும் மறுக்கேள்வி கேட்டு கேட்டு உண்மையை வந்துட்டு வர வச்சுட்டாங்க. என்னை மன்னிச்சிருங்க, இப்போ கூட என் பொண்டாட்டி புள்ள எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட கையில் தான் இருக்குது. பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட நான் போயிட்டேன். ஆனால் இப்போ அவன் கொல்றதுக்கும் தயாராக இருக்கான். எங்கே இந்த ஒரு உண்மையை நான் சொன்னேன்னா அவன் என் குடும்பத்தை வந்துட்டு அவன் கொன்றுவான், அதனால தான் நான் வந்து இப்படி மாற்றி சொன்னேன் அப்படின்ற உண்மை வந்துட்டு வரப்போகிற இயரிங்கில் வெளியே வரப்போகுதுங்க. இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு தப்புக்கு மேலே தப்பு பண்ணி இவ்வளோ ஒரு பாவ மன்னிப்பில் வசமாக சிக்க போகிறாங்க. ஏன்னா ஆரம்பத்திலே வந்துட்டு நம்ம இந்த கோர்ட்டில் இருக்கிற எல்லாருக்குமே டவுட் வந்துடுச்சு, இந்த தக்ஷசினி எதுக்கு வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க. நாகுன்னு பேச்சு இடத்துமே இந்த அஞ்சலியும் இந்த தக்ஷசினியும் எதுக்கு இப்படி பயப்படுறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க தொடங்கினாங்க. ஏன்னா இந்த நாகுவை வந்துட்டு வச்சுட்டு எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதமை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம இலக்கிய ஒரு கட்டத்தில் ரொம்பவே பாடுபட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம நாகு சொன்ன பதில்னால எல்லாமே மனசுடைஞ்சிட்டாங்க. ஆனால் உண்மை வந்துட்டு எப்படியும் நம்ம கௌதம் சார் வந்துட்டு நிரபராதி அப்படின்றது தெரிய வந்துடுச்சுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை, அதுவும் உண்மையாயிடுச்சுங்க. ஆனால் இந்த நாகு வந்துட்டு எதுக்கு இப்படி பொய் சொல்லி பேச்சை மாற்றி சொல்லணும் அப்படின்னு நம்ம இலக்கிய வந்துட்டு அவ்வளோ பிடிவாதமாக எல்லா உண்மையுமே வர வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்ஷாசினியும் இந்த எஸ்எஸ்கேவும் அடுத்த இயரிங்கில் கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணுன்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு நம்ம இலக்கியம் அந்த ஒரு உண்மையை வர வச்சுட்டாங்க வெளியில். ஒரு பக்கம் நம்ம அஞ்சலிக்கு வந்துட்டு சரியான பயங்க, எங்கே இந்த தக்ஷாசினி மாட்டினா அடுத்தது நம்மளும் தான் மாட்டிக்குமோ அப்படின்னு. ஏன்னா இந்த தக்ஷாசினி இந்த அஞ்சலி கிட்ட சொல்லி இந்த பக்கம் நிப்பாட்டினதுக்கு காரணம், இங்கே பாரு உன்னை வந்துட்டு இந்த கௌதமும் இந்த இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்கல்ல, அவங்கள கூடிய சீக்கிரத்தில் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நீ எங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் அனுப்ப முடியும், அப்போ தான் வந்துட்டு பணம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் இருக்கிற சொத்து பற்றி எல்லாமே உங்கள் பேருக்கு மாறும் அப்படின்னு அவ்வளோ உரிமையோடு சொன்னதுனால தாங்க இந்த அஞ்சலி திரும்ப ஏமாந்து இந்த தக்ஷாசினியோட இருக்கிறாங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.